ஓம் நம சிவாய. திருமூலர் அருளிய திருமந்திரம் பாடல் எழுபத்தி மூன்று. வேதாந்தங் கேட்க விரும்பிய வேதியர் வேதாந்தங் கேட்டும் வேட்கை ஒழிந்திலர் வேதாந்த மாவது வேட்கை ஒழிந்திடம் வேதாந்தங் கேட்டவர் வேட்கை விட்டாரே. விளக்கம்: முப்பொருள் நாட்டும் தமிழ்மறை முடிவாம் வேதாந்தங் கேட்க ஐயர்புல மாந்தராம் வேதியர் விரும்பினர். வேதாந்தத்தைக் கேட்டும் நெடுநாள் நிலையாகச் செய்துவரும் கொலைபுலை வேள்வியினை விட்டொழியார். உண்மை வேதாந்தமென்பது தன்னைச் சிவனுக்கு அடிமையெனக் கொண்டு அவன் அருள் நிற்பதே. வேட்கையாய்த் தனக்கென ஒரு சிறிதும் எவ்வகை வேட்கையும் இலாய் நிறுத்தல் வேட்கை அகன்ற இடமே வேதாந்தங் கேட்டுப் பயனடைதற்குரிய நயன்சேர் தகுதியிடமாகும். அந்நிலையில் வேதாந்தம் கேட்டவர் வேட்கை விட்ட சிவ நாட்டமுற்ற விழுமியராவர். கொலை புலை வேள்வியால் எய்தும் பயன் நிலையிலாச் சிறு பயனும் பாவமாயிலாகுமாம். சிவசிவ.